அல்லி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி மூகம் பாடி இரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகனேனும் பெயர் பெற்றவன் அல்லவோ அந்த சித்திரவல்லியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டி கோடு கோவிலை பார்த்திட கோஷம் கோஷமிட்டாடிவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம் ஆறும் அறுவதும் ஆன ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் உர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அண்ணவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமாரன் முருகன் தீரு செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமமாய் சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விட நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் அவன் கால்களிலே விட கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம்